பாரதியை போற்றுவோம் குறித்து முதலாவதாக நான் படித்த புத்தகம் இந்த புத்தகம். இந்த புத்தகத்தினுடைய ஆசிரியர் சூனாப்பானா வீரபாண்டியன். உங்களுக்கு பிரிச்சு சொன்னதுனால புரியலன்னு நினைக்கிறேன். ஐயா சுபவீரபாண்டியன் அவர்கள் எழுதிய இந்த புத்தகம் நல்ல புத்தகம், கண்டிப்பா படிக்கணும். மாற்று கருத்தாக இருந்தாலும் இந்த புத்தகம் படிக்க வேண்டியது. பாரதி சொன்னார் இல்லையா, பகைவனுக்கும் அருள்வாய் நன்னெஞ்சே என்று. அதற்கேற்றவாறு நம்ம பகைவனுக்கும் ஒரு நல்லதை செய்வோம். அவசியம் படிக்க வேண்டிய ஒரு புத்தகம். இந்த கருத்தரங்கில எனக்கு கையளிக்கப்பட்டிருக்கிற தலைப்பு ஈவேராவின் இஸ்லாமிய வெறுப்பு. இதுவரை தமிழ்நாட்டிலே இப்படி ஒரு தலைப்பில் சத்தியமாக யாரும் பேசியிருக்க மாட்டார்கள். முதன் முதலாக தமிழ்நாடு வரலாற்றிலேயே இந்த தலைப்புல நான் தான் பேசுறேன். அந்த பெருமையை எனக்கு அளித்த அண்ணன் சீமான உட்பட நாம் தமிழ் மீட்சி பாசறையினுடைய அண்ணன்மார்களுக்கு நன்றி. ஈவேராவினுடைய இஸ்லாமிய வெறுப்பு. இதுவரை இவர்கள் எடுத்துக்கொண்ட தலைப்புகள் எல்லாம் சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலர்கள், சிறுபான்மை மக்களுடைய நேசர்கள், நாங்க இஸ்லாமிய மக்களுடைய பாதுகாவலர்கள் என்று இப்படிப்பட்ட தலைப்புகளிலே தான் இவர்கள் பேசினார்கள், கருத்துக்களை முன்வைத்தார்கள், எல்லாமும் செய்தார்கள். ஆனால் தமிழ்நாட்டிற்கு ஈவேராவின் இஸ்லாமிய வெறுப்பு என்கிற இந்த தலைப்பு மிக மிக புதிதானது. அது போலவே ஈவேராவினுடைய இந்த இஸ்லாமிய வெறுப்புகளும் ரொம்ப ரொம்ப புதிதானது. சுமார் 50 ஆண்டு காலமாக இதுவரை வெளியிடப்படாத பல தகவல்களை இன்றைக்கு நாம் பேச இருக்கிறோம், விவாதிக்க இருக்கிறோம், பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். அறிவார்ந்த மக்களே, ஈவேராவினுடைய இஸ்லாமிய வெறுப்பு எங்க துவங்குது என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. அதாவது என் கையில் இருக்கக்கூடிய இந்த கடிதம் ஆகஸ்ட் 9 1944 அன்று ஈவே ராமசாமி ஜின்னாவுக்கு ஒரு கடிதம் எழுதுறார். EVR letter to Jinnah என்று அந்த கடிதத்தினுடைய பெயர். இந்த கடிதத்தில் என்ன சொல்றாரு? ஜின்னா, நாம மெட்ராஸ்ல சந்திச்சோம், டெல்லியில சந்திச்சோம், அப்ப திராவிட நாடு பாகிஸ்தான் இந்த ரெண்டு நாடுகளையும் தனிநாடு அடைவது குறித்து விவாதித்தோம், நீங்க எங்களுக்காக பேசணும்னு சொல்லி வாக்குறுதி தந்தீங்க, அதற்காக நீங்க பேசணும்னு சொல்லிட்டு இந்த கடிதத்தை எழுதுறாரு. எப்ப? ஆகஸ்ட் 9ஆம் தேதி. இதற்கு ஜின்னா அவர்கள் இந்த ஈவேராக்கு பதில் போடுறாங்க 17 ஆகஸ்ட் 1944. இந்த பதிலில என்ன சொல்றாரு அப்படின்னா, if they desire to establish their Dravidistan, it is entirely for your people to decide on this matter. I can say no more and I cannot speak on your behalf. அதாவது திராவிட நாடு அமைக்கணும் என்றால் அது உங்க மக்கள் தான் முடிவு செய்ய வேண்டியது, நான் உங்களுக்காக பேச முடியாது என்று சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன, I can only speak for Muslim India, but you have my assurance and whenever I have say the matter you will find me supporting and just Just and fair claim or demand of any section of the people of India and particularly the non-Brahmins of South India. இந்தியாவினுடைய எந்த பகுதியின் மக்களாவது நியாயமான தனிநாடு கோரிக்கையை முன்வைத்தால் அதற்கு என்னுடைய ஆதரவு கண்டிப்பாக இருக்கும். குறிப்பாக தென்னிந்தியாவை சேர்ந்த பிராமணர் இல்லாத மக்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்தால் நான் சத்தியமாக என்னுடைய ஆதரவு இருக்கும்னு சொல்லிட்டு இந்த பதிலை போட்டுறார். இந்த பதிலில் இருந்து நாம் கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி என்னவென்றால், நியாயமான கோரிக்கை, ஃபேர் கிளைம் ஆர் டிமாண்ட், இது அவர் பயன்படுத்திய வார்த்தை. என்றால் என்ன தெரிகிற வருகிறது? திராவிட நாடு என்கிற கோரிக்கை நியாயமற்றது என்பதை ஈவேரா மூஞ்சில் அடித்த மாதிரி ஜின்னா அவர்கள் பதில் கடிதம் எழுதினார். திராவிட நாட்டை அடைய முடியல. திராவிட நாட்டுக்காக இவர்கள் ஒரு மனு கொடுத்ததாகவோ, போராடியதாகவோ, சிறை சென்றதாகவோ, தடியடி வாங்கியதாகவோ, உண்ணாவிரதம் இருந்ததாகவோ, கருணாநிதி கூட ஈழத்து போற நிப்பாட்டி காலையில சாப்பாட்டுக்கும் மதிய சாப்பாட்டுக்கு இடையில பசிக்கிற வரைக்கும் உண்ணாவிரதம் இருந்தார். ஆனா அது கூட இந்த திராவிட நாட்டுக்காக இருந்ததில்லை. இந்தியா நிலப்பரப்பினுடைய விடுதலைக்காக வஉசி சிறையில் இருந்தாரு, காமராசர் சிறையில் இருந்தாரு, பசும்பொன் முத்துராமலிங்கனார் சிறையில் இருந்தாரு, ஆப்பிரிக்காவினுடைய விடுதலைக்காக மண்டேலா சிறையில் இருந்தாங்க. இப்படி தங்களுடைய தாய்நாட்டினுடைய விடுதலைக்காக, தாய்நாட்டினுடைய கோரிக்கைகளுக்காக காஷ்மீர்ல கூட ஷேக் அப்துல்லா இருந்தாரு, அங்கிட்டு பிசோ இருந்தார் நாகாலாந்துல. இப்படி இந்தியா முழுமைக்கும் வரலாறு உண்டு. ஆனா உலகத்திலேயே தனி நாடு கேட்டு போராடி ஒரு கும்பல், ஆஃப்டர் ஆல் ஒரு மனு கூட கொடுக்க முடியாத ஒரு கும்பல் இருக்கிறது என்றால் அது இந்த திருட்டு திராவிட கும்பல் தான். அண்ணாதுரைகிட்ட கேட்கிறாங்க, திராவிட நாட்டை எப்படி அடைவீங்க? திண்ணையில உட்கார்ந்துகிட்டே அடைவேன்னாரு. அவரிட பாடம் படிச்ச அவருடைய சீடன் கண்ணதாசன் கேட்டார், அண்ணாதுரை திண்ணையில உட்கார்ந்து பெறுவதற்கு திராவிட நாடு என்ன, தொன்னையிலே நெய்யா, சோற்றுக்கு புளிக்குழம்பா, இல்ல உருட்டி விளையாடும் சீட்டாட்டம் தானான்னு கேட்டாரு. இது மூணுமே அண்ணாதுரைக்கு பிடிச்சது. புளிக்குழம்பும் பிடிக்கும், சீட்டாட்டம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், தொன்னையில நெய்யும் ரொம்ப பிடிக்கும். அப்படி திண்ணையில உட்கார்ந்து நாடு பெறுவோம் என்றெல்லாம் பேசினார்கள். இப்படி இவர்களுடைய போலித்தனங்கள் பேசிக்கிட்டே போகலாம். இது என்ன ஆவணம் அப்படின்னா, தாய்மண் அப்படின்ற இதழ் விசிகவினுடைய அதிகாரப்பூர்வ இதழ். இதனுடைய ஆசிரியர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். இந்த விசிகவினுடைய இந்த அதிகாரப்பூர்வ பத்திரிகையில பெரியார் மறுபரிசீலனை என்கிற தலைப்புல 2002ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட 9 கட்டுரைகளை விசிகவினுடைய இன்றைய பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய அண்ணன் ரவிக்குமார் அவர்கள் எழுதினாங்க. இப்படி எழுதும் போது பல கேள்விகளை தத்துவார்த்த ரீதியாக முன் வச்சாங்க. இந்த திராவிட கும்பல் அதற்கு பதில் சொல்ல அன்றைக்கே துப்பு இல்லாமல் இன்னைக்கு நம்மளை எப்படி அடக்கி ஒடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதே மாதிரி ரவிக்குமார் அன்னைக்கு வந்து முடக்குனாங்க. அதனால 9 கட்டுரையோட நின்னு போச்சு. அந்த வரலாறு எங்க அண்ணனுக்கு நல்லா தெரியும். அப்ப அந்த கட்டுரை மிக மிக முக்கியமானது. தாய்மண் இதழில் ஆகஸ்ட் 2002 வந்த இந்த கட்டுரை.
பெரியார் மறுபரிசீலனை கட்டுரை எண் 3, இஸ்லாமியரும் கிறிஸ்தவரும் தமிழர் இல்லையா என்பதுதான் அந்த கட்டுரையினுடைய தலைப்பு. இந்த கட்டுரையில என்ன சொல்றாரு ரவிக்குமார்? நம் தாழ்மைக்கு காரணம் என்கிற தலைப்பில் 1943 பெரியார் எழுதிய கட்டுரையில் தமிழர் இழிவுக்கான காரணங்கள் என 5 காரணங்களை குறிப்பிடுகிறார். தமிழை இழிவு ஏன் இழிவானான்றதுக்கான காரணங்களை 5 காரணத்தை குறிப்பிடுறாராம். அவற்றுள் மூன்றாவதாக குறிப்பிடப்பட்டுள்ள காரணம் பின்வருமாறு. மூணாவது காரணம் என்ன? தமிழன் என்றால் இதில் பார்ப்பான், முஸ்லிம், கிறிஸ்தவர் முதலிய பலர் சேர்கிறார்கள். யாரையாவது நாம் சேர்ப்பதில்லை என்றால் அவர்கள் நானும் தமிழன், தமிழ்நாட்டில் பிறந்தவன், தமிழ் பேசுகிறவன் என்கிறார்கள் என குறிப்பிடுகிறார் பெரியார். அதாவது பார்ப்பான் மட்டுமல்ல, முஸ்லீமும் கிறிஸ்தவனும் தன்னை தமிழன் என்று கூறிக்கொள்வதால் தமிழர் இழிநிலை அடைந்திருக்கிறார்கள் என்கிறார். இதிலிருந்து தெரிவதென்ன? 1963 மட்டுமல்ல, 1943 இருந்து முஸ்லிம்களை, கிறிஸ்தவர்களை, அதாவது சிறுபான்மை மதத்தினரை தமிழர் அல்லாதவர்களாக விலக்கப்பட வேண்டியவர்களாகவே பெரியார் கருதி வந்துள்ளார். சொல்றது யார்? சீமானா? சீமான் தம்பியா? நாம் தமிழர் கட்சிக்காரங்களா? இன்னைக்கு திராவிடத்திற்கும் திமுகவிற்கும் சொம்படித்து 4 சீட்டுக்கும் 2 MP சீட்டுக்கும் திராவிடத்தில் திமுக அறிவாலயத்தில் அடகு வைத்திருக்கிறீர்களே விசிகா கட்சிக்காரர்களே, உங்களுடைய பொதுச் செயலாளர் ரவிக்குமார் சொல்றாரு தமிழர் இழிநிலை அடைந்ததற்கு காரணம் என்று ஈவேரா எழுதினதாக எழுதியிருக்கிறார். சான்றுகளோட சொல்றேன், மறுக்க முடியுமா? முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் தங்களை தமிழன் சொல்லிக்கிறாங்களா, அதனால தமிழை இழிநிலை அடைகிறானா? உன் அறிவுல தீய வைக்க வேண்டாமா? அப்ப இது ஒரு செய்தி. அடுத்தது என்ன? இந்த ஈவேரா என்கிற இந்த ஈர வெங்காயம், இந்த ராமசாமி எவ்வளவு பெரிய வக்கரவாதி, எவ்வளவு பெரிய மோசடிக்காரர், எவ்வளவு பெரிய அயோக்கியர், எவ்வளவு பெரிய பித்தலாட்ட கருங்காலி. தமிழ்ல வேற ஏதாவது வார்த்தை இருந்தா சொல்லிட்டே போலாம், அதுக்கு அத்தனைக்கும் தகுதியான நபர் இவர். அப்ப இவரு ஒரு அறிக்கை எழுதியிருக்கார். இதுக்கு பேரு மைனாரிட்டி சமுதாயம் என்று பெயர். இப்ப ஈவேரா குறித்து இந்த பித்தலாட்டங்கள், இந்த எழுத்துக்களை எல்லாம் நம்ம அம்பலப்படுத்தி பேசும்போது, நீங்க இதெல்லாம் ஈவேரா பத்தி பெரியார பத்தி பேசாதீங்க ப்ரோ, இதெல்லாம் சங்கிகளுக்கு சாதகமா போயிடும். டேய், ஈவேராவே சங்கி, கேடுகட்ட சங்கின்னு சொல்லிட்டு இருக்கிற நீ என்னடா சங்கிகளுக்கு சாதகமா போயிடுன்ற? டே, சங்கியாவது பாகிஸ்தானுக்கு போன்னு சொன்னா நீ பங்களாதேஷுக்கு போ, ஆப்கானிஸ்தானுக்கு போன்னு சொல்றியே. அடே, RSS காரனை விட கேடுகட்ட சங்கிடா ஈவேரா. அதுல என்ன சங்கிகளுக்கு சாதகமா போகுது? இன்னும் சொல்ல போனா சங்கிகளுக்கு இந்த முழக்கத்தை இஸ்லாமியர்களை பாகிஸ்தானுக்கு போ, பங்களாதேஷுக்கு போ, ஆப்கானிஸ்தானுக்கு போன்னு எடுத்து கொடுத்த மூலவரே இந்த கேடுகட்ட ஈவேரா. மறுக்க முடியுமா? சரி, இந்த மைனாரிட்டி அறிக்கைக்கு வருவோம். எப்பொழுதப்பட்டது? விடுதலையினுடைய தலையங்கம் 6/3/1962. டேய் திராவிடர்களா, உங்களை மாதிரி வாயில வடை சுட்டு போகல, என் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இந்த குப்பைகளை கிளறி அவ்வளோத்தையும் சான்றோட சொல்றேன், தேதி வாரியா சொல்றேன், மறுக்கணும், ஆதாரத்தோட மறுக்கணும். மைனாரிட்டி சமுதாயத்தில் என்ன சொல்றாரு? இந்த ஒரு அறிக்கையை ஒரு மணி நேரம் பேசலாம், எனக்கு அரை மணி நேரம் தந்துட்டு. இந்நாட்டு மைனாரிட்டி சமுதாயங்களான பார்ப்பனர், முஸ்லீம் ஆகியவர்களுக்கு அந்நிய ஆட்சியாலும் காங்கிரசாலும் இவர்களுக்கு நீதி அல்லது தனிச்சலுகைகளை இன்றுள்ள ஆட்சியும் காட்டி வந்த காரணத்தாலும், மேலும் இவர்களது செல்வாக்கு காரணமாக புத்திசாலித்தனமான திறமையான தகுதியுள்ள சமுதாயம் என்று கருதி ஆதிக்கத்திற்கும் இடம் கொடுத்ததனாலும் நாடு வளர்ச்சி அடையாமலும் மெஜாரிட்டி நாட்டின் இயற்கையான பெருவாரி மக்கள் மனிதத்தன்மை பெறாமலுமே போய்விட்டார்கள். முஸ்லிம்களுக்கும் பார்ப்பனர்களுக்கும் சலுகையை கொடுத்ததுனால நாடு வந்து வளராம போயிருச்சான். இங்க இருக்கக்கூடிய மெஜாரிட்டி மக்கள் யாரு? இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் மனிதத்தன்மையை அடையாம போயிட்டாங்களாம். இந்த வார்த்தை யார் வாயிலிருந்து வரும்? யார் வாயிலிருந்து வரும்? அடுத்து பேசுவோம். இதே மைனாரிட்டி அறிக்கையில நீங்க பாருங்க, 100க்கு 6% உள்ள முஸ்லிம்கள் ஒரு கூலி உடல் உழைப்பு வேலையும் செய்யாமல் அவர்கள் பெண்கள் நம் மனிதர்கள் கண்ணுக்கே தென்படக்கூடாது என்கிற நிலைமையிலும் பிச்சை எடுப்பவன் வீட்டு பெண்கள் உட்பட கோசா முறையில் உழைப்பில்லாமலும் வாழும் முறையை இந்த நாட்டில் அனுபவிக்கிறார்கள். அர்ஜுன் சம்பத்து, ஹெச் ராஜா, மோகன் பகவத், இன்னும் என்னென்ன சங்கியல் எல்லாம் போடுங்க, எவனாவது இந்த வார்த்தையில சொல்லிருப்பானா பாருங்க. இதை விட ஏதாவது கொஞ்சம் கம்மியா சொல்லியிருப்பான், ஒரு டிகிரி கம்மியா இருக்கு. ஆனா இந்த அளவுக்கு முஸ்லிம் பெண்களை கேவலப்படுத்திய கேடுகட்ட இந்த ஊதாரியை, இந்த தற்குறியை எங்களுக்கு தந்தை பெரியார்னு அடையாளம் காட்டிய பத்தி இல்லடா டேய், மன்னிக்கவே முடியாதுடா. அடுத்து படிப்போம். அதே நேரத்தில் நம் ஆண்களும் பெண்களும் அவர்கள் வீட்டு வேலைக்காரர்கள் வேலைக்காரிகளாக இருக்கிறார்கள். அதனால் என்ன சொல்றாங்க, முஸ்லிம் பெண்கள்லாம் கோசா முறையில் இருக்காங்க. கோசா முறையில் ஒண்ணும் இல்லை, இந்த தங்கச்சி எங்க அக்கா எல்லாம் போட்டிருக்காங்கல்ல, இந்த புர்கா தான் கோசா. அப்ப கோசா முறையில போட்டுக்கிட்டு உடல் உழைப்பு செய்யாம வேலை வெட்டிக்கு போகாம வீட்டுல உட்கார்ந்து ஓசி சோறு திங்கிறாங்கன்றது இந்த ஈவராவினுடைய குற்றச்சாட்டு. இன்னைக்கு நான் வழக்கறிஞரா இருக்கேன். என் கல்லூரி கட்டணம் 6 லட்சம் ரூபாய் கட்டியிருக்கேன் 5 வருஷத்துக்கு, 1.25 லட்சம் ரூபாய் ஒரு வருஷத்துக்கு. இவ எந்த கோசா அணிந்து கொண்டு இஸ்லாமிய பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வராம, வீட்டை விட்டு வேலைக்கு போகாம வீட்டுல உட்கார்ந்து ஓசி தீன் திங்கிறேன்னு சொல்றாங்களோ, அதே மாதிரி ஒரு கோசா முறையில உடை அணிந்து என்னை படிக்க வைத்தது என் தாய் தான். கோசா அணிந்து போனதுனால என் தாய் என்னை படிக்க வைக்காம இல்ல, படிக்க வச்சது நீங்க இல்லடா, அதே கோசா முறையில உடுத்தின என் தாய் தான். அப்ப இஸ்லாமிய பெண்களை இந்த அளவிற்கு கீழ்த்தரமாக பேசுற இந்த ஈவேரா தந்தை பெரியாரா? அடுத்து பேசுவோம். மைனாரிட்டிகளுக்கு அளிக்கும் சலுகையும் உரிமையும் துரோகம், பச்சை துரோகம் என்கின்ற சூழல்களைத்தான் ஈனும் ஈன்றும் வருகிறது. இது இயற்கையான பண்பு. அதான் மைனாரிட்டிகளுக்கு அளிக்கக்கூடிய சலுகை. சலுகை என்ன? இடஒதுக்கீடு இதுதானே.
சுதந்திர இந்தியாவில் ஈவேரா எழுதின காலகட்டம் எது? 1962. 62ல முஸ்லிம்களுக்கு என்ன இடஒதுக்கீடு இருந்துச்சு? நாடு விடுதலை பெறுவதற்கு முன்பாக வெள்ளைக்காரன் கொடுத்தது 16% இடஒதுக்கீடு முஸ்லிம்களுக்கு இருந்தது. இஸ்லாமியர்களுக்கு என்று இன்றைக்கு பட்டியல் வகுப்பு பழங்குடியின மக்களுக்கு இருப்பது போன்று சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் தனி தொகுதிகள் இருந்தது. நாட்டினுடைய விடுதலைக்கு பிறகாக இந்த இரண்டும் பறிக்கப்பட்டது. 16% இடஒதுக்கீடு குறைக்கப்பட்டது. அதே மாதிரி தனி தொகுதிகள் முஸ்லிம்களுக்கு கிடையாது என்று ஒதுக்கப்பட்டுச்சு. அப்ப நாடு சுதந்திரம் பெறுவதற்கு முன்பாக இருந்த சலுகைகள் பறிக்கப்பட்டுச்சு. அந்த காலகட்டத்தில் இந்த ஈர வெங்காயம் ஈவேரா ஒரு வரலாற்று அறிவு இல்லாத இந்த தற்கொலை எழுதுது என்னது, இஸ்லாமியர்களுக்கு கொடுத்த இந்த சலுகையினால நாடு வந்து என்ன செய்தான், கேடுகட்ட ஒரு துரோகத்தை வந்து இஸ்லாமியர்களுக்கு கொடுக்குற இந்த இடஒதுக்கீடு துரோகமா இப்படின்னு எழுதுறாரு. இதற்கப்புறம் தான் ஹைலைட்டே இருக்குது. இதை கேட்டுட்டு யாராவது ஒரு மானமுள்ள இஸ்லாமிய நீ இருந்தீங்கன்னா ஒண்ணு சத்தியமா உனக்கு இறை நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம், இல்ல சுயமரியாதை இல்லைன்னு அர்த்தம். என்ன சொல்ல வர்றா, இருட்டி உன்னை வச்சுக்கிறேன். பார்ப்பானுக்கு பயந்தும் முஸ்லீம்களுக்கு அதிக இடம் கொடுத்து வந்தோம், அதன் பலனை இன்று அனுபவிக்கிறோம். பார்ப்பனர்களுக்கு பயந்து இஸ்லாமியர்களுக்கு அதிக இடம் கொடுத்து வந்தாங்களாம். இவர் பெரிய கலெக்டர், இடம் கொடுத்து வந்தாரு. இது சாணியை மிதிக்க அசிங்கப்பட்டு மலத்தின் மீது காலை வைக்க நேர்ந்த பழமொழியாக முடிந்தது. ஏண்டா உன்னை மலோன்னு ஒருத்தன் சொல்றான், அவனை நீ தந்தை பெரியாருங்கிறன்னா அதுக்கு மேல நான் பேசல. இவ்வளவு எழுதப்பட்டதன் காரணம் மைனாரிட்டிகளை ஆதிக்கத்தில் விட்டு வைப்பதும் அவர்களது தனி சலுகைகளுக்கு இடம் கொடுப்பதும் நாட்டுக்கும் நாட்டு பெருவாரி மக்கள் சமுதாயத்திற்கும் கேடு என்பதை விளக்கவே ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறார். இந்த மைனாரிட்டி அறிக்கைக்கு யாராவது ஒரு திராவிடர், இந்த திராவிட கட்சிகளுக்கு இயக்கங்களுக்கு சொம்படிக்கக்கூடிய இந்த மாஜக, மாமக, தமுமுக, ஏமமுக, இன்னும் என்னென்ன முமுக இருக்கிறியோ அத்தனை பேர் இந்த பாய்மாரெல்லாம் எனக்கு ஏதாவது பதில் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். அடுத்து பேசுவோம். 23/4/1964 வரிசையா பட்டியல் போட்டேன்னு வைங்க. எனக்கெல்லாம் இந்த விடுதலை படிச்சு போட்டு தலை சுத்தி போச்சு. டேய் என்னடா இப்படி எழுதி வச்சிருக்கீங்கன்னு. ஏதாவது சீமானும் அவன் தம்பிகளும் வாழ்ற காலத்துல இந்த ஈவேரா வாழல. 73ஓட செத்து போயிட்ட நீங்க, பொழைச்ச நீங்க. என்ன எழுதுறாரு இதுல 23/4/1964 நல்லா பாத்துங்க, இப்ப கேமராமேன் ஜூம் பண்ணிக்கங்க, அப்புறம் பொய்ன்றுவாங்க. பார்ப்பனர் துளுக்கரால் தமிழ்நாட்டிற்கு பேராபத்து, அந்நிய சிறுபான்மையினர் நாட்டு பெரும்பான்மை மக்களை விரட்டுவதா அப்படின்னு இந்த தலைப்பு. இதுல என்ன சொல்றாரு? பாகிஸ்தானிலும் இலங்கையிலும் பர்மாவிலும் இந்தியர்களை மூட்டை முடிச்சுகளை கட்டிக்கொண்டு வெளியே போக சொல்கிறார்கள். பர்மாவில் சொத்தை பிடுங்கிக் கொண்டு வெளியே போங்கள் என்கிறார்கள். இப்படி இருக்கும் போது இங்கே இருக்கும் துலுக்கனுக்கு இங்கே என்ன வேலை?
ஆப்கானிஸ்தானத்திற்கோ பாகிஸ்தானத்திற்கோ போகட்டும், உனக்கு இங்கு என்ன வேலை? இந்த நாடு உனக்கு எப்படி சொந்தம்? தமிழ்நாடு சரித்திரத்தில் நீ யாரு? நீ தமிழனா? அப்படி சொல்வது எவ்வளவு பெரிய மோசடியான காரியம். ஆப்கானிஸ்தான்ல, பாகிஸ்தான்ல, பர்மால எல்லாம் மக்களை மூச்சை முடிச்சையில கட்டி போனா அடிக்கிறாங்களாம். அதனால இங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் போகணுமா? டேய், அவன் அடிக்கிறானா அதுக்கு நான் என்னடா செய்ய முடியும்? இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இங்க இருக்கக்கூடிய மக்களோடு அண்ணன் தம்பிகளாக, மாமன் மச்சான்களாக, ஒரு தாய் பிள்ளைகளோடு ஒரே இடமாக வாழும் போது நான் என்ன விளக்கு மாத்துக்கு பாகிஸ்தானுக்கு ஆப்கானிஸ்தானுக்கு போனாங்க? என்ன பாகிஸ்தான்ல எங்க மாமியார் வீடு இருக்க, ஆப்கானிஸ்தான்ல எங்க மச்சான் வீடு இருக்கா, பங்களாதேஷ்ல எனக்கு பெரியம்மா சித்தி வீடு இருக்கா, நான் எதுக்குடா அங்க போகணும்? நான் இந்த மண்ணின் மகன். டே 47ல தனி நாட்டை அடைந்து வச்சுட்டான். அங்க போனா இஸ்லாமிய நாடு, குரான் கான்ஸ்டிடியூஷனு, என் தலைவர் கவுன்சிலர் அத்தனை பேரும் முஸ்லிம், அங்க மெஜாரிட்டி. அப்படி இஸ்லாமியர்களுக்கு என்று தனி நாடு கிடைக்கும் போது உன் மயிர் நாடு எனக்கு வேணாடா, என் தாய் தமிழ் நாடு தான் எனக்கு வேணும்னு இந்த மண்ணில இருந்த மக்களை பாகிஸ்தானுக்கு போ ஆப்கானிஸ்தானுக்கு போன்னு சொல்றியே, தமிழின வரலாற்றுல நீ யாருன்னு கேட்கிறியே. நான் கேட்கிற தமிழின வரலாற்றை நீ யாரா இவரா சொல்லு. நான் தமிழன், தமிழ் மொழிக்காரன், என் தாய்மொழி தமிழ். இந்த மண்ணிற்கும் மக்களுக்குமாக பாடுபட்டவர்கள் எங்களுடைய முன்னோர்கள், இந்த மண்ணின் மைந்தர்கள். பழனி பாபா வழியில சொல்ல வேண்டும் என்றால் நான் தமிழன், இங்க இருந்தேன், அரபு நாட்டிலிருந்து மார்க்கத்தை இறக்குமதி பண்ணிக்கிட்டேன். நீ யாரு? நீ ஓங்கோல் கோஷ்டியா இல்ல கர்நாடகால இருந்து எங்கேயாவது வந்தியா? உனக்கும் தமிழ்நாட்டு வரலாற்றுக்கு என்ன சம்பந்தம்? நீ தமிழனா? இப்ப நான் கேட்பேன்ல, பதில் சொல்லு. ஈவேரா தமிழரா? தமிழ்நாட்டு வரலாற்றுக்கு ஈவேராக்கு என்ன சம்பந்தம்? நீ தமிழன் சொல்லிக்கிற, தமிழன் தலைவன் சொல்றீங்க, இது வந்து வெக்கக்காரானது இல்லையா? இப்படி எழுதுறாரு. அதுக்கப்புறம் பாருங்க, அதே கட்டுரையில இதை விட கேவலம் வேற எதுவும் இல்லை. நாம் என்ன அவர்களோடு கலந்து விட்டோமா? பார்ப்பான் பூநூலை போட்டுக்கொண்டு தே மகன், அது அப்படி முழுசா எழுதியிருக்காரு, நான் கூசு எனக்கு. தே மகன் நீ வேறு நான் வேறு என்கிறான். துலுக்கன் குள்ளாய் வைத்துக் கொண்டு வேஷம் போட்டுக்கொண்டு நீ வேறு நான் வேறு என்று பேதம் காட்ட பெரிய ராயல் குடும்பத்தை போல பெண்டு பிள்ளைகளுக்கு உரை போட்டு வைத்துக் கொண்டிருக்கிறான். நம் பெண்கள் களை எடுப்பது, கல் சுமப்பது, மண் வெட்டுவது என்று இருக்கிறார்கள். அவர்கள் பெண்களை மட்டும் புர்கா போட்டு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நம் பெண்கள் அவர்கள் வீட்டுக்கு போய் வேலை செய்கிறார்கள். நிலைமை இவ்வளவு கீழ்நிலைக்கு வந்துவிட்டது. இப்படி இருந்தால் எப்படி நீங்கள் முன்னுக்கு வரப்போகிறீர்கள்? அது பார்ப்பனர்கள் நூலை போட்டுக்கிட்டு நீ வேற நான் வேறன்னு வித்தியாசம் காமிக்கிறாங்களாம். முஸ்லிம்கள் குல்லா போட்டுக்கிட்டு அவன் வீட்டு பெண்கள் கூட ராயல் குடும்பம், இது அரச குடும்பம், அரச குடும்பத்து பெண்கள் மாதிரி. எங்க வீட்டு பெண்களை பிள்ளைங்களை நாங்க அரச குடும்பமா வச்சுக்கிட்டோம்னா பெருமைப்படுறோம்டா. நீ மணியம்மை எப்படி வச்சிருந்தா எனக்கு தெரியாதா? நான் ஜிடி நாயுடு இழுத்து பேசினா அசிங்கமா போயிடும்.
தேவையில்லாத வேலை தானே இது. அப்ப இவ்வளவு கேவலமாக எழுதக்கூடிய இந்த ஈர வெங்காயம் ஈவேரா தமிழர் தந்தையா, தந்தை பெரியாரா? இனி அடுத்து பேசுவோம். இந்த பெரியாரு, இந்த அண்ணா இதெல்லாம் பேசும்போது திமுக காரன் கூட கொஞ்சம் தான் இருப்பான். ஏன்னா முதலாளியை விட முதலாளிகிட்ட வாங்கி திங்கிறவனுக்கு ரொம்ப ஆட்டம் போடுவானுங்க. அதுல இந்த முஸ்லீம் லீக் இருக்கிறாங்க பாருங்க. நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன், தமிழ்நாட்டு இஸ்லாமியர்களுக்கு விடிவு காலம் பிறக்க வேண்டும் என்றால் அது முஸ்லீம் லீக் என்கிற அடிமை கட்சியினுடைய சிறுபான்மை அணி, திமுக சிறுபான்மை அணியான முஸ்லீம் லீக் என்கிற அடிமை கட்சியினுடைய வீழ்ச்சியில தான் தமிழ்நாட்டு இஸ்லாமியருடைய எழுச்சி பிறக்கும். மக்களை போர்க்குணம் இல்லாம கேவலம் கேவலம் கருணாநிதி காலில் அடகு வச்சு, ஸ்டாலின் காலில் அடகு வச்சு, உதயநிதி காலில் அடகு வச்சு, இன்னைக்கு உதயநிதி மானுக்கும் காலுக்கு கழுவி குடிக்கிற அளவுக்கு போயிட்டானுங்க. இவர்கள் இஸ்லாமிய தலைவர்கள். அந்த முஸ்லீம் லீக் கட்சி குறித்து ஈவேரா சொன்னது என்ன தெரியுமா? இதுவரை வெளிவராத ஒரு ஸ்டேட்மெண்ட் தோண்டி எடுத்திருக்கேன், இருங்கட. விடுதலை தலையங்கம் 3/1/1962 தேதியை குறிச்சிக்க. தலைப்பு: ஆளும் கட்சியும் மத மைனாரிட்டிகளும். முஸ்லிம்கள் தங்கள் சமுதாயத்தின் நன்மதிப்பையும் உரிமைகளையும் கலாச்சாரத்தையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது மிக மிக முக்கியம் என்பதை ஒப்புக்கொள்கிறோம். சரி, ஆனால் இதற்காக சட்டசபைக்கோ பாராளுமன்றத்திற்கோ செல்ல வேண்டிய அவசியம் என்ன கேட்கிறது யாரு? ஈவேரா. யாரோ 2-3 பேர் உள்ளே நுழைந்து விட்டால் போதுமா? அப்படி நுழைவதானாலும் ஆளுங்கட்சியின் பெயராலேயே நுழைந்தால் தானே சில சலுகைகளாவது கிடைக்கும். அதை விட்டு ஆளும் கட்சிக்கு நேர் எதிரான, எப்படி ஆளும் கட்சிக்கு நேர் எதிரான முஸ்லீம் லீக் என்கிற பாகிஸ்தான் கட்சியின் பெயரால், முஸ்லீம் லீக் என்கிற பாகிஸ்தான் கட்சியின் பெயரால் எதிர்த்து நின்றால் ஆளும் கட்சிக்கு ஆத்திரமாகாதா? 47ல பாகிஸ்தான் பிரிவினை, அதுக்கு முன்பாக இந்தியன் முஸ்லீம் லீக் முடிந்ததற்கு பிறகாக IUML பிரிஞ்சு வருது இந்தியால. அப்ப பாகிஸ்தானுக்கு தனி முஸ்லீம் லீக், இங்க தனி முஸ்லீம் லீக். இங்க நம்ம ஐயா காயிதே மில்லத் நினைச்சிருந்தா பாகிஸ்தானுக்கு போயிருக்கலாம். அங்க போயிருந்தா இங்க வந்து அவர் பெருசா ஒன்னும் அனுபவிக்கல. அங்க போயிருந்தா தலைவராகி இருக்கலாம். ஏன்னா ஜின்னாக்கு அப்புறம் லியாக்கத் அலி கானுக்கு அப்புறம் மூன்றாவது இடத்துல இருந்தவர் காயிதே மில்லத். அங்க போயிருந்தா பட்டங்களும் பதவிகளும் அரசு ஆட்சிகளும் கிடைச்சிருக்கும். ஆனா போகல. ஏன்? தமிழ் மீது, தமிழ் மண் மீது பற்று கொண்டவன் எங்க ஐயா தாத்தா காயிதே மில்லத். அப்ப பாகிஸ்தான் கட்சியின் பெயரால் எதிர்த்து நின்றால் ஆளும் கட்சிக்கு ஆத்திரம் வராதா? அடுத்து சொல்றாரு, உண்மையை கூற வேண்டுமானால் பாகிஸ்தான் பிரிந்த உடனேயே இந்த நாட்டு முஸ்லீம் லீக் இந்திய அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்டு இருக்க வேண்டும்.
முஸ்லீம் லீக் பாகிஸ்தான் கட்சியா? இந்தியா பிரியும் போது, பாகிஸ்தான் பிரியும் போது அந்த கட்சியை தடை பண்ணி இருக்க வேண்டும் பேசினவர் ஈவேரா. யாராவது மான ரோசம் வெக்கம் சூடு சொரண உள்ளவன் முஸ்லீம் லீக்ல இருக்கியா? அதெல்லாம் இருந்தா ஏன் அந்த கட்சியில் இருக்க போறீங்க? அதெல்லாம் இல்லாம தானே முஸ்லீம் லீக்ல இருக்கீங்க. அப்ப முஸ்லீம் லீக் கட்சியை பாகிஸ்தான் கட்சி என்று, அந்த கட்சியை இந்திய பிரிவினையின் போது தடை செய்ய வேண்டும் என்று தலையங்கம் தீட்டினாரே ஈவேரா விடுதலையில 3/1/1962. இவர் உங்களுக்கு தந்தை பெரியாரா? ஏண்டா முஸ்லீம் லீக் கட்சிக்காரங்களா? இந்தியாவிலே ஒரு மகன் இந்தியாவுடைய அரசியல் நிர்ணய சபையில இந்தியாவினுடைய ஆட்சி மொழியாக எது வரணும்னு வரும்போது தமிழை தூக்கி பிடித்தவர் காயிதே மில்லத். அவர் காலத்துல கட்சி நடத்தும் போது 62ல காயிதே மில்லத் உயிரோடு இருக்கிறார். அப்ப அவர் இருக்கும் போது காயிதே மில்லத் அந்த கட்சிக்கு அகில இந்திய தலைவராக இருக்கும் போதே முஸ்லிம் லீக்கை தடை செய்ய வேண்டும், அது பாகிஸ்தான் கட்சி என்று பேசிய ஈவேரா முஸ்லிம்களுக்கானவரா? சிந்திச்சு பாருங்க. அந்த காயிதே மில்லத் அரசியல் நிர்ணய சபையில பேசினார், இந்தியாவுடைய ஆட்சி மொழியாக வர வேண்டும் என்றால் தமிழ் தான் என்று நம்ம பல முறை பேசியிருக்கிறோம். அல்லாஹ் என்று அழைப்பதற்கு முன்பாகவே அம்மா என்று அழைத்தவன் நான், இஸ்லாம் எங்கள் வழி, இன்ப தமிழே எங்கள் மொழின்னு சொன்ன, இன்ப தமிழ் எங்கள் மொழின்னு சொன்ன காயிதே மில்லத்தினுடைய கட்சியை தடை செய்யணுமா? ஆனா முன்னாடி பேசுனாங்கல்ல, தமிழ் சனியன், தமிழ் காட்டு முராண்டி, வேலைக்காரி கிட்ட இங்கிலீஷ்ல பேசு, தமிழ்ல என்ன இருக்குது இப்படின்னு கேட்ட ஈவேராவை தந்தை பெரியார்னு கொண்டாடணுமா? என்ன கேலி கூத்து. அதுக்கப்புறம் மிக முக்கியமான ஒரு செய்தி, விடுதலை தலையங்கம் 18/9/1963. இந்த ஈவேரா எவ்வளவு பெரிய சைக்கோன்றதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. என்ன, எனது பிறந்த நாள் செய்தி, இதுதான் அந்த தலையங்கத்தினுடைய தலைப்பு. ஒருத்தனுக்கு பிறந்த நாள், மற்ற நாள்ல எக்கெடுக்கிட்டு போறானோ இல்லையா, பிறந்த நாள் அன்னைக்கு எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பான். அதனா ஒரு மனித இயல்பு. பிறந்துட்டோம் நல்லா இருப்போம் அப்படி வாழ்த்தி விடுவாங்க. ஆனா இந்த சைக்கோ பெரியார் என்ன, ராமசாமி என்ன செய்யறாரு, எனது பிறந்த நாள் செய்தின்ற அந்த தலையங்கத்துல நமது சமுதாயத்தின் 4 எதிரிகள். எது உன் சமுதாயம்? நாய்க்குமாரா, கர்நாடகாரங்களா, கருணாநிதி குடும்பமா? எது உன் சமுதாயம்? நமது சமுதாயம் என்றால் நீ யார்? நீனா தேசாபிமானம் இல்ல, நாட்டபிமானம் இல்ல, மொழி அபிமானம் இல்லைன்னு சொல்லக்கூடிய ஆளாச்சப்பா, உனக்கு ஏது சமுதாயம்? சரி, நமது சமுதாயத்தின் 4 எதிரிகள் யாரு? ஆதலால் நமக்கு இன்று ஒன்று பார்ப்பனர், நம்மில் கீழ்த்தர மக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்களாக இன்று நமக்கு சமுதாய எதிரிகளாக இந்த 4 கூட்டங்கள், பிராக்கெட்ல கும்பல் வேற போட்டிருக்காரு.
ஏண்டா 10 பேர் நிறுத்து போட்டா தேற மாட்டீங்க நீங்க. நீங்க நீங்க தமிழ்நாட்டினுடைய மண்ணின் மக்கள், நாங்க கும்பல் கும்பல் இருக்கின்றார்கள் அப்படின்னு இந்த 4 பேரை எதிரியா காமிக்கிறார். முதல் எதிரி பார்ப்பனர்கள். சரி, அவங்க ஆதிக்கத்தில் இருந்தாங்க, உன்னை படிக்க கூடாதுன்னாங்க, சூத்திரனாங்க, சரி ஏதோ கற்பிக்க, ரைட்டு. ஆமா, நம்மில் கீழான மக்கள்னு சொல்றியே, நம்மில் கீழான மக்கள்னா நீங்க யாரு? உங்களுக்கு கீழான மக்கள்னா அவங்க யாரு? நீங்க தான் சமூக நீதி சமத்துவ போராளி, சாதி ஒழிப்பை முன்வைத்தவர், நம்மில் கீழானவர்னு ஒருத்தன் எழுதுறான்னா இவனுக்கு சாதிய பார்வை இருக்குதா இல்லையா? இவன் சாதி வெறியனா இல்லையா சொல்லுங்க. நம்ம முதல்ல போட்டிருந்த தலைப்பை கூட கண்ணியம் கருதி மாத்திட்டோம். ஆனா நம்மில் கீழான மக்கள் அப்படின்னு எழுதுறேன்னா உனக்கு அந்த ஹைரார்கி, மேல் சாதி கீழ் சாதிக்காரன்ற பார்வை உனக்கு இருக்கா இல்லையா? இருக்கு. அப்ப நம்மில் கீழான மக்கள் ரெண்டாவது எதிரிகளாம். மூணாவது எதிரிகள் யாரு? முஸ்லிம்கள். முஸ்லிம்கள் உனக்கு என்ன எதிராக இருந்தாங்க? உனக்கு நிதி கொடுத்தது, நிதியில உனக்கு பிச்சை போட்டது, அப்புறம் உனக்கு வந்து மேடை போட்டு தந்தது, உன்னை பேச அனுமதிச்சது, உனக்கு கொடி பிடிச்சது, உனக்கு கோஷம் போட்டது, அத்தனையும் செய்த மக்கள் முஸ்லிம் மக்கள். ஈவேரா சிறைக்கு போயிட்டு வந்துருவாரு, அரசியல் கட்சி கூட்டங்களை பேசக்கூடாது தடை போட்டுருவாங்க. உடனே என்ன பண்ணுவாரு? நபிகளுடைய பிறந்தநாள் விழா, மீலாது நபி விழா, இது அரசியல் மேடை இல்லைன்னு பேசுவாங்க, அதுல அரசியல் பேசுவார். அப்படி இந்த ஈவேராவிற்கு மேடை போட்டு கொடுத்தவர்கள் முஸ்லிம்கள். தங்களுடைய மீலாது விழா மேடையை மேடை போட்டு கொடுத்த இஸ்லாமியர்களை பார்த்து இந்த ஈவேரா சொல்றாரு, நமது சமுதாயத்தின் 4 எதிரிகள். அப்ப முஸ்லிம்கள் ஈவேராவுக்கு யார் என்பதை நான் சொல்லவில்லை, ஈவேரா சொல்லிவிட்டார். நமக்கு 4 எதிரிகள், அதுல முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், நம்ம கீழான மக்கள், பார்ப்பனர்கள். இப்ப நான் ஈவேராவை எதிர்க்கணுமா வேண்டாமா சொல்லு? எதிர்க்கணும்ல. சரி, கிறிஸ்தவர்கள் உன்னை என்ன செஞ்சாங்க? உன்னை ஏதாவது பண்ணாங்களா? கிறிஸ்தவர்கள் செருப்பு விட்டாங்களா? சாணி அடிச்சாங்களா? ஏதாவது பண்ணாங்களா? என்ன பண்ணாங்க? கிறிஸ்தவ மக்கள், முஸ்லிம்கள், நீ சொல்லக்கூடிய இந்த நம்மில் கீழான மக்கள் என்ன செஞ்சாங்க உன்னைய? எதுக்காக 4 எதிரிகள் நீ கற்பிக்கிற? அப்போ என்னன்னே தெரியல. வெறுப்பு வெறுப்பு வெறுப்பு. இப்படி தொகுத்து பேசணும்னா இந்த ஈவேராவினுடைய இந்த சங்கித்தனங்களை, இந்த பித்தலாட்ட கருங்காலித்தனங்களை பேசிக்கொண்டே போகலாம். பழனி பாபா சத்தியமாக சொன்னார். அப்ப பழனி பாபா சொன்னதெல்லாம் நீ ஏத்துக்கிறியா? கருணாநிதி குறித்து என்ன சொன்னார் பழனி பாபா? டேய், அவன் கொள்கையற்ற கோமாளி, அவன் சுய தேவைக்கு குஷ்பு கூட கூட்டணி வைப்பா, சில்க் ஸ்மிதா ஆதரவுன்னு கிளம்புவான்னு சொன்னாரா இல்லையா? அதை ஏத்துக்க. அப்ப பழனி பாபா இன்றைய காலத்துல இதை ஏன் சொன்னார்? ஏன்னா இந்த தரவுகள்லாம் பழனி பாபா கையில கிடைக்கலடா, கிடைக்கல. 50 வருஷத்துல இன்னைக்கு தானே தோண்டி எடுக்கிறோம். அப்ப இந்த தரவுகள் பழனி பாபா கையில கிடைச்சிருந்துச்சுன்னா செருப்பால அடிச்சிருப்பார்.
என்ன நாயே, எங்க வீட்டு இஸ்லாமிய பெண்களை பேச நீ யாரு? எனக்கு சலுகை கிடைக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு? எங்க வீட்டு இஸ்லாமிய பெண்கள் வீட்டுல உட்கார்ந்து உடல் உழைப்பு இல்லாம சாப்பிடுறாங்கன்னு சொல்றதுக்கு நீ யாரு? என்னை நான்கு எதிரிகள் கற்பிக்கிறியடா, நான் உனக்கு எதிராக என்னடா செய்வேன்னு அந்த கேள்வி கேட்டு மானங்கட கேட்டிருப்பார். பிராமண கடப்பாரை எடுத்து நீ எப்படி நொறுக்கோன்னு பேசலாம் அப்படின்னு. அண்ணாதுரை திமுக ஆரம்பிச்ச காலகட்டத்தில் திமுக கொள்கை வகுப்பு அணின்னு ஒரு அணியை உருவாக்குறாரு. அந்த அணியில VP Raman என்கிற ஒரு பிராமணரை ஒரு ஆளாக சேர்க்கிறார். அப்ப அண்ணாதுரை கேட்கிறாங்க, என்னங்க நான் பிராமின் மேனிபெஸ்டோ வெளியிட்டீங்க, திராவிடர் அல்லாத ஒரு இயக்கம் நீங்க, பார்ப்பனிய ஒழிப்பு நீங்க, நீங்க என்னங்க பிராமணரையே சேர்த்திருக்கீங்க, அதுவும் கொள்கை வகுப்பு அணியில சேர்த்திருக்கீங்கன்னு கேட்கும்போது அண்ணாதுரை சொன்னாரு, பார்ப்பனர்களை வைத்து பார்ப்பனியத்தை ஒழிப்பேன்னாரு. அண்ணாதுரை அப்படி சொல்லலாம், எங்க அண்ணன் சீமான் இப்படி சொல்லக்கூடாதா?
தேசியத்தினுடைய எழுச்சிக்கான காலம், தமிழ் தேசியத்தினுடைய எழுச்சியினுடைய குறியீடாக இருக்கக்கூடிய பாரதியை கொண்டு, பாரதி என்கிற பெரும் பார்ப்பன கடப்பாறையை கொண்டு ஈவேரா கட்டமைத்த இந்த பாழடைந்த திராவிட கோட்டையை தகர்த்து எறிவோம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.